நீண்ட நாள் சர்க்கரை நோயாளியா நீங்கள்? சர்க்கரை நோயாளிகள் எல்லாம் ஒரு 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் கழித்து கிட்னி ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு போகிறாங்க அப்படின்றத நீங்களும் கண்கூட பார்த்துருப்பீங்க. அப்போ நீங்கள் அந்த கிட்னி ஃபெயிலியர் அப்படின்ற கண்டிஷனுக்கு போகாமல் உங்களை காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆரம்ப கட்டத்திலேயே கிட்னியை detox பண்ணுங்கள். கிட்னி ஃபெயிலியர் அப்படின்ற பிரச்சனை வராமலே தடுத்துடலாம். கிட்னியை எப்படிங்க detox பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். kidney detox இது இன்றைய காலகட்டத்திற்கு மிக மிக அவசியமான ஒன்றா இருக்குது. ஏன் அப்படின்னா, நம்ம நிறைய நோய்களுக்காக நிறைய மருந்து மாத்திரைகளை நாள் கணக்கில் இருந்து வார கணக்கில், மாத கணக்கில், வருஷ கணக்கில் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மருந்து மாத்திரைகளுடைய கழிவுகளை நம்மளுடைய உடம்பு வெளியேற்றுறதுக்கு எவ்வளவு பாடாப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு இன்டர்னலாக ஒரு வீடியோ கேமரா வச்சு செக் பண்ண தான் தெரியும் இந்த ஆர்கனோட கஷ்டத்தை. அப்போ இந்த ஆர்கன்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த டாக்ஸின்ஸை வெளியேற்றுறதுக்கு முயற்சி பண்ணியும் கடைசி கட்டத்தில் முடியலை. ஏன்னா அதன் விளைவாக தான் kidney failure, liver failure, heart attack, stroke அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அடைப்புகள் ஏற்பட்டு அடைப்புகளினால் அது ஃபெயிலியர் அப்படின்ற அந்த கண்டிஷனுக்கு போக ஆரம்பிக்குது. அப்போ இதை நம்ம தடுக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு விஷயம், முடிஞ்ச வர கெமிக்கல் மெடிசன்ஸ் எடுக்காமல் நம்ம வந்துட்டு இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய உணவு முறைகளோ, லைஃப் ஸ்டைலோ, அல்லது இயற்கையான மூலிகை மருந்துகளோ, ஆயுர்வேத மருந்துகளோ, சித்த மருந்துகளோ, நம்மளுடைய இந்திய பாரம்பரியத்தில் கடைபிடிச்சிட்டு வந்த மருத்துவங்களோ நாம் கடைபிடிச்சிக்கிட்டு முடிந்தவரை இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே நம்ம வந்து கிட்னி ஃபெயிலியர் வராமல் தடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுடைய பிளட்டை, ரத்தத்தை சுத்தமாக வச்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ அந்த வகையில் நாமும் வேறு வழியே இல்லைங்க, வருஷ கணக்கில் எடுத்துட்டோம். இப்போ இந்த கிட்னியை detox பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கிட்னி அப்படின்றது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸு, அமினோ ஆசிட்ஸு, வைட்டமின்ஸு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சத்துக்கள். இந்த சத்துக்களை பூரா வந்து உடம்பு எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து தேவையில்லாத கழிவுகளாக இருக்கக்கூடிய யூரியா போன்ற உப்பு சம்மந்தப்பட்ட அந்த கழிவுகளை எல்லாம் வெளியேற்றக்கூடிய ஒரு அடிப்படையான ஒரு வேலையை பார்க்குது அப்படின்னு சொல்லலாம். உடலுக்கு தேவையான சத்துக்களை ரத்தத்திலிருந்து பிரித்து எடுத்துக்கிட்டு தேவையில்லாத அல்லது எக்ஸஸாக இருக்கக்கூடிய, ஓகேங்களா, இப்போ குளுக்கோஸ் நம்ம உடம்புக்கு தேவை, ஆனால் எக்ஸஸாக இருக்குது வெளியேற்று அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடும், யூரின் வெளியேற்றும். இப்படி எக்ஸஸாக இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு யூரின் வழியாக வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையை பார்க்குது. இதை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்னிக்குள்ளே நெஃப்ரான்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த நெஃப்ரான்கள் மூலமாக தான் இந்த ஃபில்ட்ரேஷன் வந்து நடக்குது. இந்த நெஃப்ரான்கள் எப்பொழுது உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பு ஏற்படுதோ அதுதான் வந்து கிட்னி ஃபெயிலியர் அப்படின்ற அந்த கண்டிஷனுக்கு போகுது. ரத்தத்தில் இது எல்லாம் வந்து அதிகமாக கலந்து ரத்தத்தோட அடர்த்தி அதிகமாகப்படும் பொழுது அந்த அடர்த்தியை அதை ஃபில்டர் பண்ண முடியாமல் நெஃப்ரான்கள் இன்றைக்கி செயலிழப்பு ஏற்படுது அப்படின்றது அர்த்தம்.
அப்போ உங்களுக்கு ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் தான் நீங்கள் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், எவ்ரி இயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு உங்களுடைய சிறுநீரகத்தினுடைய நலத்தை நீங்கள் பார்க்கணும். அப்போ சிறுநீரகத்தை எப்படிங்க பார்க்குறது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய ஸ்கேன் ரிப்போர்ட் இருக்குது, பிளட் ரிப்போர்ட் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அல்ட்ராசவுண்ட் அப்டமன் ஸ்கேன் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்னியோட சைஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக வந்துடும். அப்போ கரெக்டாக இருக்குதா, அங்கே ஏதாவது அடைப்புகள் இருக்குதான்றதெல்லாம் கூட காமிச்சு கொடுத்துரும். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளட் செக்கப் வந்து அவசியம் வந்து பார்த்துக்குங்க. பொதுவாக கிட்னிக்கு அப்படின்னா இந்த யூரியா எவ்வளவு, கிரியேட்டின் எவ்வளவு இருக்குது, இதை தான் வந்து நம்ம வந்து காமனாக வந்து பார்ப்போம். இந்த யூரியா கிரியேட்டினையும் தாண்டி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு EGFR அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, கிளாமருலஸ் ஃபில்ட்ரேஷன் ரேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுதான் நமக்கு வந்து நெஃப்ரானோட அந்த ஃபில்ட்ரேஷன் ரேட்டை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தெளிவாக வந்து கொடுக்கும். அந்த EGFR above 90 உங்களுக்கு இருக்குது, வருஷம் வருஷம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கப்படும் பொழுது இது வந்து எபோவ் 90க்கு மேலே இருக்குது அப்படின்னா ரொம்ப சூப்பருங்க. 90க்கு கீழே இறங்குது, 80, 85, 79, 70 இதெல்லாம் கூட நார்மல் தான், ஒன்றும் தப்பு இல்லை. பட் ஆனால் இந்த கட்டத்துக்கு வந்துருச்சுனாலே கூட நீங்கள் உடனே அலர்ட் ஆகணும். ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய வேலைக்கு நம்ம போய் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். இல்லைனா கிட்னி இன்னும் வேகமாக அப்படியே வந்து EGFR level குறைஞ்சிக்கிட்டே வரும். 60, 50, 40, 30ன்னு குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சுன்னா அப்போ தான் உங்களுக்கு அங்கே கிரியேட்டினைன் அப்படின்றத ஏற ஆரம்பிக்கும். ஏன்னா பொதுவாக ஒரு 10 வருஷம் சுகருங்க, இப்போ வரைக்கும் கிரியேட்டினைன் பிரச்சனையே இல்லைங்க, இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா 1.3 வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. 1.2 இருக்கணும், 1.3 வந்திருக்குதுங்க, இப்போ தாங்க கிட்னி ஃபெயிலியர் ஆரம்பிக்குதுன்னு சொல்லி நினச்சிக்குவாங்க. அது அப்படி கிடையாதுங்க. நீங்கள் போய் இந்த EGFR லெவலை பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு தெரியும். EGFR level பார்த்தீங்கன்னா அப்போ 45 அப்படின்னு சொல்லி காமிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம், கிட்டத்தட்ட 50% ஆல்ரெடி சிறுநீரகம் செயலிழப்பு ஏற்பட்டுருச்சு. அதை இப்போ தான் நமக்கு வந்து வெளியில் காமிக்குது. பொதுவாக எப்போவுமே கிட்னி, லிவர் இவங்க ரெண்டு பேருமே அப்படிதாங்க. எடுத்துடனே ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து அவங்க வந்து உடனே வந்து வெளியில் வந்து பாதிப்புகளை வந்து காமிக்க மாட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிதாக பாதிக்கப்படும் பொழுது மட்டும்தான் அது வந்து ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு கண்டிஷனே வெளியில் வந்து காமிப்பாங்க, அறிகுறிகளே காமிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த வகையில் EGFR டெஸ்ட்டை மட்டும் நீங்கள் வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கிட்னியை நல்லா கிளென்சிங் பண்ணி detox பண்ணிக்கோங்க. இந்த கிட்னியை நேச்சுரலாக detox பண்ணுறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம தண்ணீர் அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிஷனில் இருக்கும் பொழுது கிட்னிக்கு தண்ணி தான் நல்லதுன்னு சொல்லிட்டு நிறைய தண்ணி குடிச்சேன்னு என்ன அர்த்தம் கிடையாது இல்லைங்களா? அப்போ முன்கூட்டியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் சம்மந்தப்பட்ட, நீர் ஆதாரம் சம்மந்தப்பட்ட உணவு முறைகளை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. குறிப்பாக இளநீர், ஆமாம், நிறைய தண்ணீர், ஜூஸு, சரிங்களா? அப்புறம் வந்து பதனி கிடைக்கும் போதெல்லாம் பதநீர், நொங்கு, இது மாதிரி வந்து நீர்ச்சத்து உள்ள விஷயங்கள்லாம் வந்து ஒரு சீசனில் தான் நமக்கு வந்து கிடைக்கும். அந்த சீசனில் கிடைக்கும் பொழுதே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னம்னா கிட்னியை கிளென்சிங் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ அந்த ஒரு 3 மாதம் 4 மாதங்கள் நல்ல நிறைய அதிகமாக கிடைக்கக்கூடிய காலங்களாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு அதை கிளென்சிங் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற காலகட்டங்களில் இளநீர் எப்போவுமே கிடைக்கும். தண்ணீர், மோர், நன்னாரி சர்பத்து, இது மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் எடுத்துக்கப்படும் பொழுது இது ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ், இந்த நெல்லிக்காய் ஜூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு டைம் வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது நமக்கு வந்து கிட்னி கிளென்சிங்க்கும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். டீ தாங்க இந்த கிட்னியை detox பண்ணுறதுக்கு டீ தான் ரொம்ப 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 ஃபஸ்ட் கிளாஸாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். நெஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய பிளாக்கேஜை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த டீ தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் கூட நம்ம வந்து இதை ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருக்கிறோம். அதில் ஒரு அற்புதமான ஒரு டீ ஒன்று சொல்லியிருக்கிறோம். அந்த டீ மூலமாக கிளென்சிங் ஆகி அவங்க கிரியேட்டின் லெவல் முதற்கொண்டு குறைஞ்சது மூலமாக அந்த அனுபவங்களை நிறைய பேர் வந்து நேரடியாகவே வந்து அவங்களுடைய அனுபவங்களை வந்து ஷேர் பண்ணாங்க. அது அந்த பதிவு கூட ஆல்ரெடி நம்மளுடைய இதில் இருக்குது. நீங்கள் பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்கிறீங்க. இப்போ இன்னும் சில டீ சொல்கிறேன், இதுவும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? ஆமாம். என்ன டீ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா லெமன் டீ, இஞ்சி டீ, சுக்கு டீ, ஜீரகத்தை போட்டு ஜீரகம் டீ, க்ரீன் டீ, இதெல்லாம் காமனாக தெரியுமே, ஆனால் சாப்பிட்றது தானே இல்லை. அப்போ என்ன பண்ணலாம், டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் ஒரு டீ. இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் என்ன சொல்லுவோன்னா, நம்மளுடைய சுவாசி இயற்கை மருத்துவமனையில் நம்ம மருத்துவர்கள் நம்ம பேஷண்ட்ஸுக்கு எப்படி சொல்லி விடுவாங்கன்னா, ஒரு 3 நாளைக்கு ஒரு டீ சாப்பிடணும். இப்போ 3 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு க்ரீன் டீ, 3 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா லெமன் டீ, 3 டேஸ் வந்து இஞ்சி டீ, 3 டேஸ் வந்து ஜீரகம் கலந்த டீ, ஒரு 2 நாளைக்கு ஜூஸு, அதாவது நன்னாரி ஜூஸு, நன்னாரி கலந்த ஏதாவது ஒரு ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம். நம்மளுடைய இது லெமன் ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம், அப்புறம் நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம், இப்படி ஏதாவது ஒரு ஜூஸ். ஆனால் இந்த டீ வந்து மஸ்ட்டுங்க. ஆமாம், நீங்கள் இந்த டீயை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ நீங்கள் வந்து க்ரீன் டீ பண்ணுறீங்கன்னா அந்த க்ரீன் டீயில் நீங்கள் வந்து முடிஞ்ச வரை இனிப்பே போடாமல் டைரெக்டாக சாப்பிடுங்க. அந்த க்ரீன் டீயை அப்படி ஒரு துவர்ப்பு தன்மையோடு நீங்கள் சாப்பிடும் பொழுது தான் அதனுடைய பலன் முழுமையாக கிடைக்கும். ஒன்று. அதே போல் லெமன் டீ பண்ணுறீங்க, இஞ்சி டீ பண்ணுறீங்க, ஜீரக டீ பண்ணுறீங்க இல்லையா, அதுக்கு என்ன பண்ணணும்னா நல்லா சுடுதண்ணியில் இதை வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம இஞ்சி சாறு எடுத்து அதில் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி அப்படியே வந்து தோல் நீக்கி அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அப்படியே போட்டு கொதிக்க வச்சு அதோட எசன்ஸ் நல்லா இறக்கிட்டு அதை அப்படியே வந்து எடுத்து வடிகட்டிட்டு அதில் தேன் கலந்து தான் சாப்பிடணும். ஓகேங்களா? அதில் வந்து நீங்கள் ஜீனி ஒயிட் சுகர் வந்து சேர்க்கவே கூடாது. அவசியம் இந்த கிட்னி டீடாக்ஸுக்கு ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணி ஆகணுங்க. ஒயிட் சுகர் நீங்கள் அதிகமாக வந்து சேர்க்கக்கூடிய நபர் அப்படின்னா kidney detox பண்ண போகிறீங்கன்னா சுத்தமாக நிப்பாட்டிக்கங்க, அதான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட். அப்போ தான் detox பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். உங்களுடைய கிட்னி ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதே நீங்கள் பொட்டாசியம் நிறைந்த உணவுகள்லாம் கொஞ்சம் அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க, அது ரொம்ப பெட்டராக இருக்கும். அதாவது பொட்டாசியம் நிறைந்த உணவுகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா வாழைப்பழம், ஆரஞ்சு பழம், கிவி பழம், மாதுளை பழம். மாதுளை ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுங்க உங்களுக்கு கிட்னிக்கு. இது மாதிரி பழங்களை நீங்கள் உணவு முறைகள்லேயே நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. நீங்கள் நார்மல் பர்சனே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகர் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு 10 நாள் 15 நாளைக்கு மட்டும் ஒயிட் சுகர் நிப்பாட்டி பாருங்களேன், உங்கள் உடம்பு கலகலன்னு நல்லா எனர்ஜியாக பிரிஸ்காக ஃபேஸு சைனிங்காக தேவையில்லாத ஊளைச்சதைகள்லாம் வந்து உங்களுக்கு வந்து குறைஞ்சு உங்களுடைய கிட்னியில் வந்து யூரின் வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா பியூர் ஒயிட்டில் ஃபில்டர் ஆகி போகிறதெல்லாம் உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். இப்போ இந்த நம்ம detox ப்ராசஸுக்குள்ளேயே இருக்கிறோம் அப்படிங்கும் பொழுது அவசியம் ஒயிட் சுகரை நீங்கள் சேர்க்க வேணாம். தேன் கலந்துக்குங்க. தேன் கலந்துட்டு அதை எடுத்து கலக்கிட்டு அப்படியே ஸ்பூனில் எடுத்து சுவைச்சு சுவைச்சு சாப்பிடணும். நீங்கள் எந்த டீயாக இருந்தாலும் ஓகேங்களா, இஞ்சி tea, lemon tea, green tea, ஜீரக டீ, இப்படி எந்த டீயாக இருந்தாலும் நீங்கள் தேன் கலந்து அப்படியே வந்து எடுத்து சுவைச்சு உறிஞ்சி சாப்பிடுங்க. இதை காலை ஒரு முறையும் மாலை ஒரு முறையும் 3 நாளைக்கு ஒரு டீ அப்படின்னு சொல்லிட்டு ரொட்டேஷன் பேஸில் நீங்கள் மாற்றி பயன்படுத்திகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய யூரின் போகக்கூடிய தன்மையை பாருங்கள். யூரின் நல்லா ஃப்ரீயாக அப்படியே ஃப்ரீ ஃப்ளோ போகும். காலையில் எழுந்த உடனே வரக்கூடிய ஒரு யூரின், யூரினுக்காகவே நீங்கள் காலையில் அதிகாலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முழிப்பு தட்டிடும் அப்படி வரக்கூடிய யூரின். ஏன்னா உள்ள நைட்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி வெளியே தள்ளுறது ரெடியாக இருப்பார். காலையில் எழுந்தோன்னே வரக்கூடிய யூரின் அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நாற்றத்தோடு போகிற மாதிரிலாம் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய யூரின் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீ ஆகிடும், பியூர் ஒயிட்டில் போக ஆரம்பிச்சிடும். இதை மட்டும் நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணி பாருங்கள். ஒரு 21 நாள்லேயே மிகப்பெரிய மாற்றம் தெரியும். 21 நாளில் ஒரு detox வந்து kidney detox நடக்குமா அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாற்றத்தை நீங்கள் உடம்புல எப்படிங்க ஃபீல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா உங்களுடைய கண்ணில் மாற்றம் தெரியும். இந்த detox பண்ணிங்கன்னா உங்களுடைய கண்ணில் மாற்றம் தெரியும், உங்களுடைய ஸ்கின்னில் மாற்றம் தெரியும். உங்களுடைய ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்படி சைனிங்காக இருக்கும், லேசாக இருக்கும், மணக்கிற மாதிரி இருக்கும். வேர்வை துவாரங்கள்லாம் அப்படியே வெளியில் ஓப்பன் ஆகிருக்கிற மாதிரியே உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். யூரின் நல்லா ஃப்ரீயாக போக ஆரம்பிக்கும். உங்களுடைய நெகத்தில் மாற்றம் தெரியும். உங்கள் நெகம் ஃபுல்லாக ட்ரை ஆகி போய் கிடக்குங்க. இந்த கிட்னி டெபிசியன்சி ஆகிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நான் சொன்ன இந்த ப்ராசஸ் ஒரு 21 டேஸில் நீங்கள் பண்ணும்பொழுது நெகத்தில் ஈரப்பதம் ஏற்பட்டதை உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். உங்களுடைய உதடு வறட்சி இருக்கும், அந்த உதடு வறட்சியிலையும் மாற்றங்கள் வந்து இதில் வந்து கிடைக்க வரும். இப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடல் நான் சரியாகிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடலின் மொழி மூலமாக நிறைய விஷயங்களில் நமக்கு சொல்லும். இதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டாலே போதும், உள்ள கிளென்சிங் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்றத ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் லேப் ரிப்போர்ட் நீங்கள் எடுத்து பாருங்கள், EGFR லெவலும் உங்களுக்கு படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகும். EGFR level ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க வெறும் 21 நாள் detox மட்டும் பத்தாது, நீங்கள் நல்ல லெவல் வர்ற வரைக்கும் தாராளமாக இப்போ நம்ம சொன்ன ப்ராசஸை ரெகுலராக பண்ணலாம். உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகலை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்க 21 டேஸ் பண்ணிக்கங்க போதும். அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப ஒரு 3 மந்த்ஸோ அல்லது ஒரு 6 மந்த்ஸோ கழித்து கூட நீங்கள் வந்து உங்களுடைய உடல் தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து அந்த 6 மந்த் டூரேஷன் கூட எடுத்துக்கிட்டு திரும்பவும் ஒரு 21 டேஸ் வந்து பண்ணிடணும், பெட்டர்.
வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, எந்த நோயுமே கிடையாது. வருடத்திற்கு ஒரு முறை இதே மாதிரி கிட்னி டீடாக்ஸுக்கு ஒரு 21 டேஸ் வந்து அர்ப்பணிக்கிறவங்க அப்படின்னு பண்ணிட்டீங்கன்னா எப்பொழுதுமே உங்களுக்கு கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கலாங்க. இதை கடைபிடித்து என்றென்றும் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.